பூம் பூம் ரோபோஜா ரோபோஜா. ஹாய் மச்சா, இன்னைக்கு நம்ம நமிதாவுக்கு நியூ பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
டேப்பா, போறதும் போற, இந்த வண்டியை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிட்டு வாயே.
இது வண்டியாடா? இதெல்லாம் சர்வீஸ் பண்ண முடியாது, சமாதி வேணா பண்ணலாம். போய் புதைச்சு பால் ஊத்து.
வண்டியை சர்வீஸ் பண்றான்னா நமிதா படத்துக்கு பிளாக்ல டிக்கெட் வித்து பொறுக்கி தின்ற பொறம்போக்கு நீ வண்டியை எட்டி ஒதுக்குற.
டாடி, அறிவு இருக்கா உனக்கு? நீ பாட்டுக்கு அடிச்சு ஃபேஸ டேமேஜ் பண்ணிட்டேனா உன் ஃபேஸ் மாதிரி ஆயிடாது. அப்புறம் எந்த கேர்ள் என்ன சைட் பண்ணுடா?
யூத் மச்சான்.
ஹாய் பல்கி.
இத வந்துட்டான் இன்னொரு பொறுக்கி தின்ற பொறம்போக்கு.
Any problem?
இவன் தான்டா என்னோட ப்ராப்ளம்.
இந்த அப்பனுங்களே இப்படிதான்.
Is it?
யா, யூத்தோட ஃபீலிங்ஸையே புரிஞ்சுக்க மாட்டானுங்க.
டேய் மச்சான், அங்க பாத்தியா சரவணன் பழம் மாதிரி வர்றான்.
அவன் பழம் இல்லடா, பழம் தின்னு கொட்டை போட்டவன்.
Correctly said. இந்த ஏரியாவிலே நமக்கு இருக்கிற ஒரே எனிமி இவன் தான்டா. இவனை ஃபேஸ் பண்ணாதீங்க, இப்படி ஃபேஸ் பண்ணுங்க. இங்க ஒரு பிளாக் எனிமி நிக்கிறான், இப்படி டர்ன் பண்ணுங்க.
சரவணா, இங்க வாப்பா.
நான் வந்துடுறேன்.
ஒல்லி கிருபானந்த வாரியார் பாத்தியாடா?
இல்ல பாஸ்.
இதோ பாருடா.
கோயிலுக்கு போயிட்டு வரியாப்பா?
ஆமாங்கா, காலையில 6 மணிக்கு அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு, 7 மணிக்கு ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு, வர வழியில வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வரேன்.
ஐயோ, இந்தா இந்த காஃபியாவது குடி.
ஐயோ, இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம், பல்லுல பச்சை தண்ணி கூட போடக்கூடாது. என்ன
டேய், இந்த தம்பிய ஒரு நாள் கூட குளிக்காம நான் பார்த்ததே இல்ல. ஆனா உங்களை ஒரு நாள் கூட குளிச்சே நான் பார்த்தது இல்ல. தம்பி, குலதெய்வத்துக்காக நேர்ந்து விட்ட முடி எப்படி வச்சிருக்கான் பாத்தியா? வேலை வெட்டிக்கு போகாம நமிதா நற்பணி மன்றம்னு அலைஞ்சிட்டே இருக்கானுங்க. நீயாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுப்பா.
அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸிங்க, அதை ஃபாலோ பண்றது தான் கஷ்டம். தப்பு அவங்க மேல மட்டும் இல்ல, உங்க மேலயும் தான் இருக்கு. தீ சுடுன்னு திரும்ப திரும்ப வார்த்தையில சொன்னா புரியாது, விரல புடிச்சு சுட வைக்கணும். சில விஷயங்களை சொல்றதை விட செஞ்சு காட்டினாதான் பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகும். சம்பாதிச்சு உங்க பாக்கெட்டை நிரப்ப வேண்டிய வயசுல அவங்களுக்கு பாக்கெட் மணி கொடுத்து அனுப்புறீங்க. கட்டிங்கும் ஷேவிங்கும் பாக்கெட் மணி கொடுத்தா தப்பு இல்ல.
எங்களை என்னப்பா பண்ண சொல்ற?
நம்பர் 1, பாக்கெட் மணியோட சேர்த்து பாக்கெட்டையும் கட் பண்ணுங்க. நம்பர் 2, சோத்தை போட்டு வேலைக்கு போன்னு சொல்லாதீங்க. வேலைக்கு போனாதான் சோறுன்னு சொல்லுங்க. பட்னி கிடந்தாதான் பசியோட அருமை தெரியும். வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பிடணுங்கிற புத்தி வரும்.
ஏன்பா சோறு போடாதுன்னு சொல்ற, பாக்கெட் மணியும் கட் பண்ண சொல்ற, இவனுங்களுக்கு ஒரு கால் கட்டு போட்டாலாவது பொறுப்பு வருமா?
வெறுப்பு தான் வரும். காலை வேணா கட்டி போடுங்க, கால் கட்டு மட்டும் போட்டுறாதீங்க. சிட்டியில நல்லா சம்பாதிக்கிற குடும்பமே நாறிக்கிட்டு கிடக்கு. இந்த வெட்டி பயலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா குடும்பத்துல வெட்டு குத்தாயி போலீஸ் கேஸ்னு அலைய வேண்டியது இருக்கும். பேசாம நான் சொன்ன இந்த 3 ஐடியாவை 30 நாள் ஃபாலோ பண்ணீங்கன்னா 31வது நாள்
செத்திடுவோம்,
திருந்திடுவாங்க. பிரதர், நான் உங்களை அம்பானி மாதிரி ஆயில் கம்பெனி வைங்கன்னு சொல்லல. அட்லீஸ்ட் சொந்த காசுல ஒரு ஆஃப் பாயில் கிடையாது வைங்கன்னு சொல்றேன். உங்களை டாடா பிர்லா மாதிரி பணக்காரனா சொல்லல. அட்லீஸ்ட் சொந்த காசுல ஒரு பேட்டா செருப்பாவது வாங்குங்கன்னு சொல்றேன். இனிமே நீங்க 4 பேரும் ஒன்னா சுத்தாதீங்க, ரொம்ப அவர்ஷனா இருக்கு. தனித்தனியா பிரிஞ்சிருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஓம் நம சிவாய. விபூதி எடுத்துக்கங்க.
டேய் சரவணா.
மாமா,
அந்த வெட்டி பசங்களோட என்னடா வீண் பேச்சு?
ஊர் கண்ணெல்லாம் உன் மேலதான் இருக்கும். நீ வாப்பா, நான் சுத்தி போறேன்.
சரிக்கா, வரேங்க.
பாஸ், 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி பிரகாசமா எரியலினாலும் 60 வாட்ஸ் பல்ப் மாதிரி அரையும் குறையுமாவது எரிஞ்சிட்டு இருந்தோம். அதையும் ஒருத்த வந்து அணைச்சிட்டு போயிட்டானே.
எதுக்கு எடுத்தாலும் அவன் கூட நம்மள கம்பேர் பண்றாங்களே, அத நினைச்சாதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதுக்கு தான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
அப்படி என்ன ஐடியா தான் வச்சிருக்கீங்க?
இனி அவன் நம்ம ரூட்ல கிராஸ் ஆக கூடாதுன்னா அடிக்கு அடி, ரத்தத்துக்கு ரத்தம்,
பித்தத்துக்கு பித்தமா பாஸ்.
நல்ல ரைமிங் பட் டைமிங் தப்பு. உகர். நாம அடிக்கிற மொத அடிய மூர்க்கத்தனமா இருக்கணும். எதிரிய எந்திரிக்க விட்டோம்
நாம எந்திரிக்க முடியாது.
இப்போ டைமிங் கரெக்ட் பட் ரைமிங் தப்பு. உட்காரு. புரியலே? நாம அவனை கொலை செய்யணும்.
கொலையா?
எஸ். அதுக்கு நம்மள ஒருத்தன் மனித வெடிகுண்டா மாறணும்.
முதல்ல மனுஷனா மாறுங்கடா, அப்புறம் வெடிகுண்டா மாறலாம். எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம திட்டம் போறது கூட தப்பு இல்ல. அதை மட்டமா போடுறீங்க பாரு, அதான் தப்பு. நான் அப்படி என்ன துரோகம் பண்ணேன்? ஏன் என் மேல இவ்வளவு கோவம்? சொல்லுங்க.
அட்வைஸுங்கிற பேர்ல எங்க பேரண்ட்ஸ் கிட்ட எங்களை பத்தி போட்டு கொடுத்து சாப்பாடு, பாக்கெட் மணி, ஃபிகரு இப்படி மனுஷ வாழ்க்கைக்கு தேவையான மூணையுமே கட் பண்ணி விட்டுட்டு என்ன துரோகம் பண்ணேன்னு பச்சை பிள்ளை மாதிரி கூலா கேக்குறியா நீ?
அதான் என் மேல இந்த கொலவெறி திட்டமா? உங்க பேரண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சேன், அட்வைஸ் பண்ணேன். இப்போ உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பிரச்சனைன்னு சொல்லுங்க, ஐடியா தரேன். Tell me what's your problem?
Boss
Actually
வேண்டாம்.
டேய், நாமளா அவங்கிட்ட உதவி கேட்டு போனா அது நமக்கு அசிங்கம். அவன் நம்ம கிட்ட வர்றான், அது நமக்கு பெருமைடா. தம்பி, கோக் பெப்சி ஏதாவது? எதுவுமே இல்ல, நம்ம சும்மா உட்கார்ந்து பேசலாம். Sit down.
அண்ணா,
நாமெல்லாம் யூத் தாண்டா, சும்மா பேர் சொல்லி கூப்பிடு.
சின்ன உன் ப்ராப்ளம் தான் என்ன?
கண்ணா. நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்போ பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கடா.
இப்போ பெத்தவங்களும் மதிக்கல, மத்தவங்களும் மதிக்கல, அதானே உங்க ப்ராப்ளம்?
எக்ஸாக்ட்லி. அது மட்டும் இல்ல, நாட்டுல கழுதைக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் கழுத வயசாகிற எங்களுக்கு யாருமே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு நாள் யூத்தாவே இருக்கிறதுனால இதை பத்தி நாங்க ஃபீல் பண்ணல. பட் சொசைட்டில 4 பேர் முன்னாடி நாங்களும் மரியாதையா வாழ விரும்புறோம். அதுக்கு என்ன பண்ணணும்?
4 பேர் மதிக்கணும்னா பணக்காரன் ஆகணும்.
பணக்காரன் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
பணக்காரன் ஆகணும்னா படிக்கணும், உழைக்கணும், நல்ல டைம் இருக்கணும். இப்படி முக்கிட்டே இருந்தா 30 வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வர முடியாது.
பிரதர், நாங்க ஸ்ட்ரைட்டா சீக்கிரமா பணக்காரன் ஆகிறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லு.
ஷார்ட்டா நோகாம நோம்பு கும்பிடணுங்கிறீங்க.
Yes, sorry.
Okay, உங்களுக்கு ஸ்ட்ரைட் ரூட்லாம் ஒத்து வராது, நான் ஷார்ட் கட்ல வரேன். நீங்க ஏன் பணக்காரன் ஆகணும்? ஒரு பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா பணக்காரன் ஆயிடலாம்ல.
பட் பணக்கார பொண்ணை லவ் பண்ணணும்னா என் லைஃப் ஸ்டைல மாத்தணுமா?
முதல்ல உன் ஹேர்